ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான கல்யாண வீட்டில் பண்ணுற சுண்ட வத்தல் குழம்பு நாமளும் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் நம்ம வந்து கெட்டு போகாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணணும். பூண்டு, காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா, சுண்ட வத்தல் ரொம்ப முக்கியம், மல்லி, ஜீரகம், மிளகு. ஆக்சுவலாக நான் வந்து மிளகு பொடி யூஸ் பண்ணியிருக்கேன், இது வீட்டிலேயே அரைச்சி வச்சது. இதோட ரேஷியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எப்போவுமே இதுக்கு வந்து மல்லி 2 ஸ்பூன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஜீரகம், மிளகு இதெல்லாம் வந்து 1 ஸ்பூன் எடுக்கணும். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் சுண்ட வத்தலை வறுத்து தனியாக வச்சுக்கணும். அதே பேனில் கொஞ்சம் தேங்காய், வரமிளகாய் இதையும் ஆட் பண்ணி தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மல்லி, ஜீரகம் இந்த ரெண்டையுமே கருகாத அளவுக்கு லைட்டாக நீங்கள் வறுத்து வச்சுக்கணும். இதில் வந்து முழு மிளகு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வறுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம வச்சிருந்த சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் பாதி எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் பூண்டுலையும் பாதி எடுத்து லைட்டாக கலர் மாற அளவுக்கு எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அதே பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நான் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் போட்டு லைட்டாக இதை வந்து வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். எப்போவுமே இந்த வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பூண்டு, இந்த ரெண்டையுமே கைவிடாமல் லைட்டாக கலர் மாற ஸ்டேஜ் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடணும். இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். பட் என்கிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சதாக இருந்தது. ஸோ நான் கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைப்படாமல் நல்லா கிண்டி விடணும். அதுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணணும். நான் வந்துட்டு இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா மிளகு பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நான் முழு மிளகு ஆட் பண்ணுறேன் அப்படின்னா மசாலா அரைப்பால மிக்ஸி ஜாரில் அதோட சேர்த்து நான் அரைச்சிப்பேன். இப்போ இதில் இந்த வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் இந்த ரெண்டு மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைப்படாமல் நல்லா கிண்டி விடணும். நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாம் மிக்ஸி ஜாரில் நல்லா பைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சு. இந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் இந்த மசாலா வந்து ஃப்ளேவர் நல்லா இறங்குற வரைக்கும் நம்ம வச்சு கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். வத்த குழம்புல எப்போவுமே முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த ரெண்டும் ஆட் பண்ணோன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு பண்ணுறேன். 2 கத்திரிக்காய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கத்திரிக்காய் வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் நல்லா பிடிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் கிண்டி விட்டுகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா புளி நான் வந்து கட்டியாக கொஞ்சம் அதிகமாகவே புளியை திக்காக கரைச்சி உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் சுண்ட வத்தல் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கசக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே புளி வந்து நம்ம அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
புளி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கொஞ்சம் உப்பு, இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பையும் பார்த்துட்டு நல்லா மசாலா வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மசாலாலாம் நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி வந்துட்டு ஒரு 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நம்ம கொதித்து வரும்போது எவ்வளோ தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுறணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கத்திரிக்காய்லாம் வெந்திருக்கும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக அந்த ஸ்மெல்லோடு சேர்ந்து வந்திருக்கும். மசாலாலாம் கீழே தேங்கியிருக்குமா, அதை அப்படி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சோம்ல சுண்டை வத்தல் தனியாக, அந்த சுண்டை வத்தலை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு உள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஒரேடியாக கொட்டிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணணும். அந்த சுண்டை வத்தல் வந்து வெந்துடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழம்புக்கு மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். அது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. சுண்டை வத்தல் இறங்க இறங்க இப்போ ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும். இதை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சுண்டை வத்தல் நல்லா வெந்து மேலே வந்திருக்கும், கத்திரிக்காய் சூப்பராக வந்திருக்கும், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு செம்மையாக இருக்கும். இந்த வத்த குழம்புல எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். ஸோ 2 கட்டி வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டுற வேண்டியதுதான். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா 2 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கும். நம்ம கல்யாண வீட்டில் பார்க்குற மாதிரியே சூப்பராக வத்த குழம்பு கத்திரிக்காய்லாம் வெந்து இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். சாதத்தில் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 மாதம் வரைக்குமே இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.